பார்த்துட்டு
இருடா, வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
நான் உள்ளே போயிட்டு வரேன், உள்ளே கூப்பிட்டு விட்டுருக்காங்க, போயிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்களே, எனக்கு தகவல் வந்துருக்கு. ஐயோ நான் அந்த மாதிரி போக மாட்டேம்மா, அந்த தவறு, அது பொய்யான தகவல். என்ன பொய் அது இதுன்னு பேசுகிறேன் அப்படின்னு. பொய்யான தகவல்னா பொய்யானது என்னமோ சொல்ல முடியாது. என்ன என்னை எதிர்த்து பேசுகிற?
சார் சாரி, இடையூறு பண்றதுக்கு நேரா இப்படியே பேசுனீங்களா நீங்க?
இப்படியே தான் பேசுகிறேன்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
என்ன இப்படி பேசுகிற? ஆபி டென்னாசன். இல்லைங்கம்மா, உண்மைன்னா நான் ஒத்துக்கிறேன். எனக்கு இந்த பதவி பெருசு இல்லை,
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
தொழில் பண்ணுவேன், வர்றதில் அம்மாவுக்கு ச கட்சிக்கு விசுவாசமாக உடைக்கிறேன், அவ்வளோதான். இது நீங்கள் எடுத்தோன்னே அபாண்டமாக சொன்னீங்கன்னா, நான் அபாண்டம், நான் என்ன சொல்கிறேன், அபாண்டம் அதெல்லாம் பேசுகிறேன். இல்லைம்மா, நான் தவறு பண்ணியிருந்தா என்னை சுட்டு போகிறேன்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இல்லைன்னா என்னம்மா அப்படி சொன்னீங்கன்னா எப்படிம்மா திடீர் திடீர்னு அப்படின்னா, என்ன நீ என்ன அப்படி பேசுகிற, எந்திரி அப்படின்னா. நான் எந்திரிச்சிட்டேன். அந்த சொன்னேன்,
இது சூப்பர் அப்பு.
நான் கும்பிட்டு கிளம்புனேன். இதெல்லாம் இல்லை, நீ நேற்று உன்னையவே நான் நேற்று ராஜ்பவனில் போய் எழுதி கொடுத்துருப்பேன், சரி உன்னை கேட்கணுன்றக்காக கொடு கேட்டேன்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
நீ என்னையே இப்படி எதிர்த்து பேசுகிற? யாருமே எந்த அமைச்சருமே என்னை எதிர்த்து பேச மாட்டேன். கையை நீட்டி கையை நீட்டி பேசுகிறேன் நான். இல்லைம்மா, பொய்னா பொய் தானம்மா, உண்மைக்கு உண்மை இதாக இருந்தால் என்னை சுட்டு போடுங்க.
அப்பயும் பேசிட்டே இருக்கீங்க அவங்க சொல்ல சொல்ல.
இப்படி தான் பேசிக்கிட்டே இருக்கேன் பேசிக்கிட்டே இருக்கேன். நீ போ, எனக்கு பிடிக்கவே இல்லை, போ போ போன்னாங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.